அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல் உத்திரத் திருநாளுக்காக இன்று பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சபரி_மலையில் கோவில் கொண்ட சாஸ்தாவே சரணம். சஞ்சலங்கள் நீக்கி எமக்கு சௌபாக்கியம் தரணும். சபரி_மலையில் கோவில் கொண்ட சாஸ்தாவே சரணம். சஞ்சலங்கள் நீக்கி எமக்கு சௌபாக்கியம் தரணும். கபட மகிஷியை மாய்த்தாய், எமக்கு காவலனாக வாய்த்தாய். கபட மகிஷியை மாய்த்தாய், எமக்கு காவலனாக வாய்த்தாய். சபரி_மலையில் கோவில் கொண்ட சாஸ்தாவே சரணம். சஞ்சலங்கள் நீக்கி எமக்கு சௌபாக்கியம் தரணும். அபயம் தரும் எமக்கு உன்மலர் பாதம், அன்னதான பிரபுவே உன்னால் அகன்றிடும் பேதம். அபயம் தரும் எமக்கு உன்மலர் பாதம், அன்னதான பிரபுவே உன்னால் அகன்றிடும் பேதம். உபசரித்து உனை போற்றி இசைப்போம் கீதம். உபசரித்து உனை போற்றி இசைப்போம் கீதம். உள்ளம் உருகி உன்முன் ஓதுவோம் வேதம். உள்ளம் உருகி உன்முன் ஓதுவோம் வேதம். சபரி_மலையில் கோவில் கொண்ட சாஸ்தாவே சரணம். சஞ்சலங்கள் நீக்கி எமக்கு சௌபாக்கியம் தரணும். சுப செயல்கள் உன்னால் நிகழும், சூதும் வாதும் அகலும். சுப செயல்கள் உன்னால் நிகழும், சூதும் வாதும் அகலும். உபதேசம் கேட்டு உயிர்கள் மகிழும், உன் உபதேசம் கேட்டு உயிர்கள் மகிழும். உன் பேரை சொல்வோம் அல்லும் பகலும், நாங்கள் உன் பேரை சொல்வோம் அல்லும் பகலும். சபரி_மலையில் கோவில் கொண்ட சாஸ்தாவே சரணம். சஞ்சலங்கள் நீக்கி எமக்கு சௌபாக்கியம் தரணும். கபட மகிஷியை மாய்த்தாய், எமக்கு காவலனாக வாய்த்தாய். சபரி_மலையில் கோவில் கொண்ட சாஸ்தாவே சரணம். சஞ்சலங்கள் நீக்கி எமக்கு சௌபாக்கியம் தரணும். நன்றி, வணக்கம்.